வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜுன் இருபத்தி எட்டு இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் புலன் வழி அறிவு என்பது குறித்து மிக அருமையாக விளக்குகிறார். வாருங்கள் கேட்போம் தன்னுடைய வாழ்க்கை மலரில். புலன் வழி அறிவு என்பது என்னவென்றால், ஐந்து புலன்கள் வழியாக நாம் பெறுகிற அனுபவங்கள், அதன் மூலம் பெறுகிற அறிவு என்பதாக கொள்ள வேண்டும். ஐந்து புலன்கள் என்ன என்பது நீங்கள் அறிவீர்கள் தானே? கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் என்னும் மனித உடலில் உள்ள ஐந்து புலன்கள். அதன் மூலமாக வெளி உலக தொடர்பு ஏற்படும் போது காலம், தூரம், பருமன், விரைவு என்கிற அந்த நான்கின் நிலைகளிலே கணக்கிட்டு அந்த இன்பத்தை அல்லது துன்பத்தை அனுபவிப்பது எப்படி என்றால், உடலிலே உயிர் இயங்கிக் கொண்டிருக்கிறது அல்லவா? அந்த உயிர் உடலோடு உரசுகிற போது எழுகிற சீவகாந்த தன்மாற்றம், அது தன்மா பஞ்சதன் மாத்திரைகள் என்று அற்புதமாக தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார். அது அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்று ஐந்து வகையான தன்மாற்றம் பெற்று அந்த பஞ்ச தன்மாத்திரை என்பது உடலிலே இன்பமாகவோ துன்பமாகவோ அனுபவமாக பதிகிறது என்பதாகும். இங்கே என்ன செய்தி என்றால், புலன்கள் வழியே நாம் அறிவை பெற்றுக்கொண்டிருக்கிற வரையில் அந்த திரும்ப திரும்ப அந்த செய்திகளிலேயே நாம் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டு ஒரு மயக்க நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், தன்னிலை மறந்து என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்படி என்றால் தன்னிலை மறந்து மயக்க நிலையிலே இருப்பதை விட்டுவிட்டு புலன்களுக்கு அப்பால் மெய்யறிவு பெற வேண்டிய ஒரு நிலையை நாம் எட்ட வேண்டும் என்பதற்காகவே புலன் வழி அறிவு என்பது என்ன என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். புலன் அறி புலன் வழி அறிவின் மூலமாக தொடர்ந்து பெறுகிற இன்ப துன்பங்களிலேயே மனம் உழன்று கொண்டிருந்தால் மெய்யறிவு பெறுவதும் அதற்கும் அப்பால் சிந்திப்பதும் தடைபட்டு போகும் என்பதற்காகவே தவம் மற்றும் அகத்தாய்வு முறைகளை தான் வடிவமைத்திருப்பதாக தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிற அந்த கருத்தை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.